இந்திய சுகாதார சேவை வழங்குநர்கள் சங்கம் தமிழ்நாடு பிரிவின் சார்பாக சுகாதார மாநாடு ஏஹெச்பி ஐகான் எனும் தலைப்பில் கோவை கோல்ட்வின்ஸ் பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. நிலைத்தன்மையில் இருந்து விரிவாக்கம் வரை ஒவ்வொரு மருத்துவமனை தரத்தையும் வலுப்படுத்துதல் என்பது இந்த மாநாட்டின் கருப்பொருளாக அமைந்தது. இம்மாநாட்டின் துவக்க விழா நிகழ்ச்சியில் எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் ஜெயராம் வரதராஜ் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மற்றும் கங்கா மருத்துவமனையின் எலும்பியல் துறை தலைவர் டாக்டர் ராஜசேகரன், இந்திய சுகாதார சேவை வழங்குநர்கள் சங்கத்தின் இயக்குனர் ஜெனரல் டாக்டர் கிரிதர் கியானி மற்றும் இச்சங்கத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் அலெக்சாண்டர் தாமஸ் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்த மாநாட்டில் பல்வேறு பேச்சாளர்கள் மருத்துவமனையில் நோயாளிகள் சந்திக்கும் பல்வேறு பிரச்சினைகள், மருத்துவர்களுக்கு ஏற்படும் பிரச்சினைகள், மருத்துவமனை சந்திக்கும் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடினர். அப்பொழுது இச்சங்கத்தின் இயக்குனர் ஜெனரல் டாக்டர் கிரிதர் கியானி கூறியதாவது: மருத்துவமனைகளுக்கும் காப்பீட்டு நிறுவனங்களுக்கும் இடையேயான சவால்கள் குறித்து எடுத்துரைத்தார். நோயாளிகள், மருத்துவமனைகள் மற்றும் காப்பீட்டு சேவை வழங்குநர்கள் என இந்த மூன்று தரப்பினரும் கற்றுக்கொள்ளும் ஒரு சூழலை உருவாக்கியதுடன் சுகாதார வழங்குநர்களும் காப்பீட்டாளர்களும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று தெளிவுபடுத்தும் வகையில் அமைந்தது.